புதுச்சேரியில் தெருவிளக்குகள் எரியாததை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் தலைமை மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதியில் உள்ள தொள்ளாயிரம் தெருவிளக்குகளில் சுமார் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தெருவிளக்குகள் எரியவில்லை என்று கூறப்படுகிறது. அதோடு குறைந்த மின் அழுத்தம் காரணமாக வீடுகளில் மின் விநியோகம் தடைப்பட்டு வந்தது. அதோடு ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ள விளக்குகளும் எரியவில்லை. இதனை சீரமைக்க கோரியும் குறைந்த மின் அழுத்தத்தை சரி செய்ய கோரியும் மின்துறை தலைமை அலுவலகத்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எனது தொகுதியில் மட்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஐநூறுக்கும் மேற்பட்ட தெருவிளக்குகள் இன்று வரை எரியப்படவில்லை. அதேபோன்று கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற வம்பாக்கரப்பாளையம் பகுதியில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மின் விளக்குகள், மின் கம்பங்கள், பழுதடைந்த மின் கம்பங்களை இன்று வரை சீர்படுத்தப்படவில்லை. அதேபோன்று எனது தொகுதியில் இருக்கின்ற பத்துக்கும் மேற்பட்ட மினி ஐமாஸ் லைட்டுகள் முழுமையாக இன்று வரை எரியப்படவில்லை. பாதிக்கப்படுகின்ற பொதுமக்களையும் பள்ளி மாணவ மாணவர்களுடைய நலனுக்காகவும் இன்றைய தினம் இந்த மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தை தொகுதி மக்களுடைய சார்பில் நடத்தினோம்.
இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தலைமை மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.